அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN real எஸ்டேட்டுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் பைபாஸ்க்கு பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. காய் பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க, சரியான காப்பில் இருக்குது. சூப்பர் காப்புங்க. 6 ஏக்கராமும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க மரம். நாட்டு மரம்ங்குது, சுத்தமான நாட்டு மரம். அப்படி காய் செடிஞ்சு இருக்குதுங்க. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது ஒரு கிணறுங்க. 2 சப் மோட்டர் ஓடுதுங்க, அதையும் காட்டுறேன். பூராமல் டிப் கலெக்ஷன் கொடுத்து வச்சுக்கிறேன் அப்படிங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் ஓடுங்க. அருமையான தோப்பு, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. காய் எல்லா மரத்துலேயும் செடிஞ்சு கிடக்குது. அப்படியே மட்டை கீழே தொங்கி காய் சமக்க முடியாமல் இருக்குதுங்க. சூப்பரான வித்துங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் நிறைய பேர் தோப்பு கேட்டிருப்பீங்க. இந்த தோப்பு பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குன்னு வைங்களேன். உங்களுக்கு பஸ்ஸுக்கு போகிறக்கு பிடிக்கிறக்கு அடிக்கிறக்கு எந்த விதமான இதுவும் இல்லைங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வாஸ்துப்படி வருங்க. வாஸ்துப்படி போரும் அமைஞ்சிருக்குதுங்க. வந்தால் தங்கறக்கு ஒரு ரூமும் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க இந்த தோப்புக்கு. சூப்பரான தோப்பு. போன கடு காய் 30 ரூபாயின்னு கொடுத்துக்கிற அப்படிங்க. ஒரு காய் 30 ரூபாய்க்கு கொடுத்துக்கிற அப்படிங்க. சரியான பருவிட்டான காய். இந்த காய் பூரா எக்ஸ்போர்ட்டுக்கு தான் போகுங்க. லோக்கலையெல்லாம் விற்கிறதில்ல, எக்ஸ்போர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்குற அப்படிங்க தேங்காய். பாருங்கள் எப்படி இருக்குங்க காய், சூப்பராக இருக்குது. காய் பூரா எக்ஸ்போர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்குதுங்க. ஒரு காய் 30 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. அட்டகாசமான நாட்டு மரம். இதானுங்க சப் மோட்ரு. சப் மோட்ரு தண்ணி 24 மணி நேரம் இப்படியாவது விழுகு. 24 அளவு இப்படியாவது விழுகு. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்து மோட்ரு ஓடிட்டே இருக்குது. தண்ணி எப்படி எழுது பாருங்க. 3 இன்ச்சு தண்ணி 24 மணி நேரம் கிணத்துக்குள்ள விழுந்துட்டு இருக்குங்க. இது மாதிரி தண்ணி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நல்லா தண்ணிங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ஒரு இருக்கிறதுக்கு வந்தால் தங்குறதுக்கு ஒரு ரூமு கூட இருக்குதுங்க. இந்த ரூம்பு தானுங்க. காய் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா 300 காய் இருக்குங்க.
ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்கிறாப்பிங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாமுங்க. ஆனால் யாருமே வந்தால் தோப்பு விட்டு போட்டு போக மாட்டேங்க. அது மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்த்தா குளு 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 குளுன்னு இருக்குதுங்க தோப்பு. இது மாதிரி தோப்பு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க, 9976303440. அது பொள்ளாச்சி ஏரியாவில் இது மாதிரி தோப்பு எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க. ஒரே மட்டமாக இருக்குதுங்க பூமி. வாஸ்துப்படி எங்கேயும் ஓனைக்காமல் ஒரே ஸ்கொயராக ஜலமூலம் இழுத்த மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.